குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு, குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நாம நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அதில் இருக்கு. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. அன்பை சொன்னதும் குறளுதான், அறிவை தந்ததும் குறளுதான், பண்பை சொன்னதும் குறளுதான், பணிவை தந்ததும் குறளுதான். அன்பை சொன்னதும் குறளுதான், அறிவை தந்ததும் குறளுதான், பண்பை சொன்னதும் குறளுதான், பணிவை தந்ததும் குறளுதான். எதுவும் குறளுதான். குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நாம நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அதில் இருக்கு. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. முயற்சி செய்ய சொல்லுதே, அது முடியும் என்று சொல்லுதே, விடாமுயற்சி வெற்றி தரும் என்று நமக்கு சொல்லுதே. முயற்சி செய்ய சொல்லுதே, அது முடியும் என்று சொல்லுதே, விடாமுயற்சி வெற்றி தரும் என்று நமக்கு சொல்லுதே. அதையும் சொல்லுது குறளுதான். குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நாம நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அதில் இருக்கு. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. பொன்னும் பொருளும் போதுமா, அது இன்ப வாழ்க்கையாகுமா? இல்லார்க்கு கொடுத்து வந்தால் அதற்கு ஈடு இணை ஏதம்மா? பொன்னும் பொருளும் போதுமா, அது இன்ப வாழ்க்கையாகுமா? இல்லார்க்கு கொடுத்து வந்தால் அதற்கு ஈடு இணை ஏதம்மா? அதையும் சொல்லுது குறளுமா. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நாம நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அதில் இருக்கு. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நல்லதெல்லாம் இருக்குத்தான், அதில் நன்மை எல்லாம் இருக்குத்தான், தினமும் அதை படிச்சு வந்தா உயரும் உனக்கு மதிப்புத்தான். நல்லதெல்லாம் இருக்குத்தான், அதில் நன்மை எல்லாம் இருக்குத்தான், தினமும் அதை படிச்சு வந்தா உயரும் உனக்கு மதிப்புத்தான். அதையும் சொல்லுது குறளுதான். குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. நாம நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அதில் இருக்கு. குறளுதான் வள்ளுவன் தந்த பரிசு. டண்டனக்கா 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 டன் டண்டனக்கா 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 டன்.